வணக்கம் friends, welcome to my channel. இன்று 28.5.2024 செவ்வாய்க்கிழமை காலை 9:50 வரை உத்திராடம் நட்சத்திரம், அதன் பின்பு திருவோணம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று தீமையும் நன்மையும் ஏற்படும் நாளாக இருக்கும். காலையில் நீங்கள் எதை செய்தாலும் அதற்கு எதிர்ப்பும் போராட்டமும் இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் அத்தியாவசிய பணிகளை கூட முடிக்க முடியாமல் சற்று திணறதான் செய்வீர்கள். குழப்பமான மனநிலையிலே இருப்பீர்கள். மதியத்திற்கு பிறகு உங்களை அறியாமல் உங்கள் கஷ்டங்கள் தீர்க்கப்படுவதை கண்கூடாக காண்பீர்கள். மேலும் மதியத்திற்கு பிறகு நீங்கள் எடுக்கும் முயற்சியாவும் மாபெரும் வெற்றி பெறுவதாக இருக்கும். பொருளாதாரத்திலும் நல்ல வரவை பெறுவீர்கள். இன்று மதியத்திற்கு பிறகு சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நன்மையும் தீமையும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று காலையில் நீங்கள் எங்கு சென்றாலும் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு தொட்ட காரியங்களும் வெற்றியடையும் நாளாக இருக்கும். மிகவும் மகிழ்ச்சியான மனநிலையிலே இருப்பீர்கள். ஆனால் மதியத்திற்கு பிறகு நீங்கள் செய்யும் வேலைக்கு எதிர்ப்பு கிளம்புவதோடு உங்களை குறை சொல்பவர்கள் அதிகமாக இருப்பார்கள். மதியத்திற்கு பிறகு மற்றவர்களிடம் பேசும்போதும் கவனமாக இருப்பதும் உங்கள் பணிகளையும் கவனமாக செய்வதும் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று மதியத்திற்கு பிறகு மனதை ஒரு நிலையுடன் வைத்து அமைதியாக இருந்து விடுவது சிறப்பாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று ஒரு வினோதமான நன்மை செய்யும் நாளாகவே இருக்கும். நீங்கள் இது நம்மை விட்டு கைவிட்டு சென்று விட்டதே என்று நினைத்து தான் இருந்தீர்கள். ஆனால் அது நீங்கள் நினைத்தபடி இல்லாமல் உங்களை கைவிட்டு சென்ற பொருள் கூட இன்று உங்களை தேடி வரும் நாளாக இருக்கும். மேலும் இதுவரை உங்களை கண்டு கொள்ளாமல் இருந்தவர்கள் கூட இன்று வழியே வந்து உங்களுக்கு மதிப்பு மரியாதை செலுத்தும் நாளாக இருக்கும். மேலும் இன்று தொட்ட காரியம் யாவும் துலங்கும் நாளாக இருப்பதால் நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இது ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று எப்பொழுதும் போகும் வழியில் செல்லாமல் சற்று மாற்று வழியில் செல்வதால் உங்கள் பணிகள் நல்ல விதமாக நடப்பதோடு உங்களுக்கு மாபெரும் லாபத்தையும் பெற்றுத்தரும் நாளாக இருக்கும். மேலும் பல நாளாக இருந்த ஒரு குழப்பத்திற்கும் இன்று தீர்வு கிடைக்கும் நாளாக இருக்கும். நீங்கள் எண்ணிய எண்ணமெல்லாம் இன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்ளும் நாளாக இருப்பதால் நாள் முழுவதுமே ஒரு புத்துணர்ச்சி மகிழ்ச்சியுடன் மனநிலையில் இருப்பீர்கள். படிக்கும் வயதில் உள்ள கடகராசி மாணவர்களுக்கும் பலவிதத்திலும் ஏற்றமும் லாபமும் உண்டாகும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. சிம்மராசி.
சிம்மராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் நீங்கள் செய்வதாக இருந்தால் சற்று போராடிதான் வெற்றி காண முடியும். இயல்பாக செய்தீர்கள் என்றால் அதில் அவ்வளவு பெரிய லாபம் ஏற்பட்டு இருக்காது. பல போராட்டங்கள் நடத்தி உங்கள் செயலில் இருந்த தவறுகளையெல்லாம் திருத்தி நல்லபடியாக செயல்படுவதால் போராட்டத்திற்கு பின் மாபெரும் வெற்றியடையும் நாளாகவே இருக்கும். மேலும் ஒரு வேலையை செய்வதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்தாலும் இன்று எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக முடியும் நாளாக இருப்பதோடு இன்று மதியத்திற்கு பிறகு பணவரவும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எந்த ஒரு முடிவையும் தனிச்சையாக எடுக்காமல் பலருடன் கலந்து ஆலோசித்து எடுப்பதால் கண்டிப்பாக நீங்கள் எடுக்கும் முடிவில் ஒரு நல்ல உயர்வும் மாற்றமும் உண்டாகும். எப்பொழுதுமே நீங்கள் தனிமையாக தான் முடிவெடுப்பீர்கள். இந்த முறை பலருடன் ஆலோசித்து முடிவெடுப்பதாலும் மேலும் நீங்கள் எடுக்கும் முடிவால் உங்களுக்கு மட்டுமின்றி உங்களை சார்ந்தவர்களுக்கும் லாபம் ஏற்படுவதால் நீங்களும் மகிழ்ச்சி அடையும் நாளாகவே இருக்கும். இந்த நாள் முழுவதுமே நல்ல மன மகிழ்ச்சியும் நிறைவும் நிறைந்த நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பொன்னான நாளாகவே இருக்கும். காரணம், காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியும் மேலும் உங்களை சுற்றி நடக்கும் சம்பவமும் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதாலும் மேலும் உங்கள் வேலைகளில் எந்த தொய்வும் இல்லாமல் நல்லபடியாக முடிவு பெறுவதாலும் மிகவும் மனமகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். மேலும் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழும் நாளாகவும் இருக்கும். இது ஒரு சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, கடந்த சில நாளாக உடல் நலனிலும் மனநலனிலும் சிறு சிறு பிரச்சனைகள் இருப்பதோடு ஒரு பதட்டமும் இருந்து கொண்டே இருந்தது. இன்று அந்த பதட்டத்துக்கும் பிரச்சனைக்கும் நல்ல ஒரு தீர்வும் முடிவும் ஏற்படுவதால் மிகவும் மனமகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். மேலும் பல நாளாக ஆசைப்பட்டு வாங்க வேண்டும் என்று நினைத்த ஒரு பொருளை இன்று மிகவும் மகிழ்ச்சியாக வாங்கும் சூழ்நிலை ஏற்படும். அதற்கு பலரது ஆதரவும் ஏற்படும் நாளாக இருக்கும். மேலும் இன்று பெருத்த பொருளாதார வரவும் ஏற்படுவதால் மிகவும் மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று காலையிலே நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு தடையோ ஒரு சிக்கலோ வந்தது. ஆனால் அதை எப்படி சமாளிப்பது என்று மிகவும் மதிநுட்பத்துடன் யோசித்து செயல்பட்டதால் வந்துவிட்ட பிரச்சனையை எளிதாக சமாளித்து விடுவீர்கள். அப்படி பிரச்சனையை சமாளித்து அதை நீக்குவதோடு மட்டுமின்றி பலரது ஆதரவும் பாராட்டும் பெறும் நாளாக இருக்கும். மேலும் பல நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த பொருளாதார வரவும் இன்று ஏற்படும் நாளாக இருப்பதால் மிகவும் மனநிறைவுடனே இருப்பீர்கள். பிரச்சனைகளை எளிதாக தீர்த்து இந்த நாளை ஒரு வெற்றி நாளாக மாற்றிக்கொள்வீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று தீமையும் நன்மையும் சேர்ந்த நாளாக இருக்கும். காலையில் எதை தொட்டாலும் தடையும் பின்னடைவுமே ஏற்படும். என்ன செய்ய போகிறோமோ என்று ஒரு தவிப்பாக இருப்பையில் மதியத்திற்கு பிறகு ஒரு நல்ல ஒரு செய்தி கேள்விப்படுவதோடு உங்கள் காரியங்களும் தடையின்றி நடக்கத் தொடங்கும். மேலும் மதியத்திற்கு பிறகு தெய்வ அனுகூலமும் அதிகமாக இருப்பதால் எதை தொட்டாலும் மாபெரும் லாபம் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி கொடி விடும் நாளாகவே இருக்கும். இன்று சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் நிதானமாகவும் யோசித்து செய்வதால் கண்டிப்பாக இந்த நாள் இறுதியில் அடைய வேண்டிய இலக்கை அடைந்து விடுவீர்கள். மேலும் பல நாளாக முடிக்க முடியாத இருந்த பணிகளை இன்று நல்லபடியாக முடிக்கும் சந்தர்ப்பமும் ஏற்படும். மேலும் சிறுதூர பயணம் ஒன்று செய்து அதனால் உங்களுக்கு லாபமும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று மதியத்திற்கு பிறகு மிகவும் ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றும் நாள். பல நாளாக இருந்த தடைகளை இன்று படிக்கற்களாக மாற்றி மாபெரும் வெற்றியை சூடும் நாளாக இருக்கிறது. மேலும் குடும்பத்தில் பல நாளாக இருந்த சுபகாரிய தடைகளையும் நீங்களே முன்னின்று நடத்தி வைக்கும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று பலரது ஆதரவோடு ஒரு வெற்றி கனி பறிக்கும் நாளாகவே இருக்கும். இன்று தொட்டது துலங்கும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்று செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.